ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாஸ்பிட்டல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதி இன்ஃபினிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வந்து என்னைக்கு அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. 11ஆம் தேதி 13, 20 3 டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 3 டேட்டுமே நோட் பண்ணிக்கோங்க. காலையில் 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்றதையுமே ரீட் பண்ணிக்கோங்க. ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 30 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வார்டன் கேட்டிருக்காங்க, 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு. ஆம்புலன்ஸ் டிரைவர் கேட்டிருக்காங்க, 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க, சீனியர் ஜூனியர் போத் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. பில்லிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. கேன்டீன் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப் நர்ஸ் கேட்டிருக்காங்க, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 6 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓடி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து எலக்ட்ரோல வாண்டட் இருக்குது, 1 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் டெஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. எக்ஸ்ரே சிடி எம்ஆர்ஐ டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்மஸ்ட் கேட்டிருக்காங்க, 8 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. இஇ டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ்க்கு 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு 3 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்டி 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு 8 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. வார்ட் செக்ரட்டரிக்கு 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லா போஸ்டிங்குமே கிளியராக ரீட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்றத செக் பண்ணி அந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Preferably applicable must have minimum 2 years experience. குறைந்தபட்ச 2 வருட அனுபவம் வந்து கேட்குறாங்க. ஃப்ரெஷர்ஸ் can also apply அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்துட்டு 2 வருட அனுபவம் உள்ளவங்க தான் அப்ளை பண்ணணுமானா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் இப்போ தான் வந்துட்டு காலேஜ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே தாராளமாக அப்ளை பண்ணலாம். அவங்களே அந்த டீட்டெயில் நோட்டே கொடுத்துருக்காங்க. Accommodation and mess facility available. So நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஃபுட்டும் அக்கமடேஷனும் அவங்களே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அவங்க சொன்ன அட்ரஸ்க்கு அவங்க சொன்ன டேட்டில் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி உங்களோட ரெஸ்யூம் அவங்களுக்கு மெயில் பண்ணிவிடுங்க. மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. careers@bharathihospital.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்களோட வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் போயிட்டு எல்லாமே கிளியராக ரீட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா கூட தென் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க.
9003376444 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.